ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Thiruchandavirutam Pasuram இரண்டு. இடைக்குலத்தில் அவதரித்தவனே, ஆச்சரியங்களை செய்பவனே, அந்தணர்களுக்கு உரிய ஆறு தொழில்களாகவும் அவற்றை செய்யத்தகுந்த ஆறு காலங்களாகவும் ஆறு யாகங்களாகவும் நீயே இருக்கிறாய். ஐந்து வகையான யக்ஞங்களாலும் உண்ணும்போது செய்யப்படும் ஐந்து ஆகுதிகளாலும் ஐந்து வகையான அக்னியாலும் நீயே ஆராதிக்கப்படுகிறாய். உன் மீது விருப்பம், மற்ற விஷயங்களில் வெறுப்பு ஆகிய இரண்டையும் நீயே தருகிறாய். பக்தியின் மூன்று நிலைகளையும் ஏழு சாதனங்களையும் நீயே விளைவிக்கிறாய். அந்த பக்தியால் அடையத்தகுந்த நீ ஆறு கல்யாண குணங்களை கொண்டிருக்கிறாய். முக்தியடைந்த ஜீவாத்மாக்களுக்கு எட்டு குணங்களை கொடுக்கிறாய். அவர்களின் ஐந்து இந்திரியங்களின் அனுபவமாகவும் நீயே இருக்கிறாய். உண்மையானவர்களுக்கு உண்மையான ஞானத்தையும் பொய்யானவர்களுக்கு பொய்யான ஞானத்தையும் நீயே கொடுக்கிறாய். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.